Women safety matters in Tamil Nadu. கண்டிப்பா தமிழ்நாட்டுல பெண்களோட பாதுகாப்பு ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. அந்த பாதுகாப்பு இப்போ எந்த நிலையில இருக்கு? பெண்களுக்கு எதிராக எத்தனை குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு? அந்த குற்ற விகிதம் என்ன? மதிமுகம் டிகோடில் தரவுகளின் அடிப்படையில் விரிவாக பார்க்கலாம்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
kovai விமான நிலையம் பக்கத்துல தன்னோட ஆண் நண்பரோட கார்ல உட்கார்ந்திருந்து பேசிட்டு இருந்த மாணவி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு உயிருக்கு போராடக்கூடிய அந்த நிலைமையில விட்டுட்டு போன அந்த சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கிருக்கு. இதுக்கு அப்புறமா தமிழ்நாட்டுல பெண்களோட பாதுகாப்பு என்னாச்சு அப்படிங்கிற கேள்வி இப்போ மறுபடியும் எழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு பதில பார்க்க முன்னாடி கோவையில அந்த மாணவிய கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட அந்த மூணு பேரை இன்னைக்கு காவல்துறை சுட்டு கைது பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த இரண்டு நாட்கள்லயே காவல்துறை துரிதமா செயல்பட்டு அதுக்கான நடவடிக்கையும் இப்போ எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சம்பவம் நடந்த உடனேயே நூறு காவலர்களை விசாரணைக்கு இறக்கியிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம முன்னூறு சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செஞ்சு அந்த ஆய்வுகளோட அடிப்படையில அந்த மூணு குற்றவாளிகளையும் அடையாளம் கண்டுபிடிச்சு இப்போ அவங்கள சுட்டு காவல்துறையினர் புடிச்சிருக்காங்க. இந்த மூணு பேர் மேலையுமே குற்றப்பத்திரிகை இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள தாக்கல் செய்யணும் அப்படின்னும், இவங்களுக்கு உரிய தண்டனை வந்து கூடிய விரைவில் சீக்கிரமா கொடுக்கணும் அப்படின்னும் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுமே உத்தரவிட்டிருக்காங்க. இது ஒரு பக்கமா இருக்கவும் தமிழ்நாட்டுல பெண்களோட பாதுகாப்பு என்னாச்சு அப்படிங்கிற கேள்வி வந்து இன்னுமே இருந்துட்டு இருக்கு இல்லையா? அதுக்கான பதிலை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பெண்களோட பாதுகாப்பு அப்படின்னு சொன்ன உடனேயே பெண்கள் கிட்ட போய் பெப்பர் ஸ்ப்ரே கொடுக்கறது அவங்களோட பாதுகாப்புக்கு எந்த உதவியுமே பண்ணாது. உண்மையான பாதுகாப்பு என்ன அப்படிங்கிறத மத்திய அரசோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய தேசிய குற்ற ஆவண காப்பகம் அவங்களோட தரவுகளோட அடிப்படையில தான் இப்போ இந்த வீடியோல நம்ம இப்ப பார்க்க போறோம். என்சிஆர்பி இதோட இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தரவுகளோட அடிப்படையில தமிழ்நாட்டுல மொத்த குற்றம் மூணு சதவீதம் குறைஞ்சிருக்கு. அதுலயும் பெண் கடத்தல் நாற்பத்தஞ்சு சதவீதம் குறைஞ்சிருக்கு. டௌரி டெத், அதாவது வரதட்சணை காரணமாக பெண்களோட மரணம் நிகழுது இல்லையா, இது முப்பத்தி ஏழு சதவீதம் குறைஞ்சிருக்கு. குறிப்பா பாலியல் தாக்குதல் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட, அதாவது திமுக ஆட்சியில பெண்களோட பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா, அதுக்கு முந்தின ஆட்சியில இருந்ததை விட இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாலியல் தாக்குதல் பத்து சதவீதம் குறைஞ்சிருக்கு. இதுலயும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவிலேயே பாதுகாப்பான மாநிலத்துல தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்கு. பெண்களுக்கு மீதான தாக்குதல் குறைஞ்சிருக்கு. ஆனா அதுல விசாரணை, அவங்க நடவடிக்கை எடுத்திருப்பாங்க இல்லையா, அது அதிகமாகிருக்கு. அதோட இது பத்தின புகார் கொடுக்கக்கூடியது முன்பெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆஹ் அசம்பாவிதம் நடந்தா அது வந்து வெளியே சொல்றதுக்கே பயப்படுவாங்க. அதை தனக்குள்ளேயே பூட்டி வச்சு அது ஒரு ஆறாத காயமா இருந்துட்டே இருக்கும். ஆனா இப்போ இந்த ஆட்சியில பெண்கள் வெளிவந்து புகார் வந்து அதிகமா கொடுக்க தொடங்கியிருக்காங்க. குற்றங்கள் கம்மியாகி இருக்கு, புகார்கள் அதிகரிச்சிருக்கு. இது எதை குறிக்குது அப்படின்னா நம்ம தமிழ்நாடு அரசு மேல, நம்ம காவல்துறை மேல மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம் தான் இது. தேசிய சராசரி ரேப் விகிதம் ஒரு லட்சத்துக்கு அஞ்சு புள்ளி ரெண்டா இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல பார்த்தோம் அப்படின்னா அது வெறும் ஜீரோ புள்ளி ஒன்பது சதவீதமா தான் இருக்கு. வெறும் ஒரு சதவீதம் கூட கிடையாது, அதுக்கும் கம்மியா ஜீரோ புள்ளி ஒன்பது சதவீதம் தான் இருக்கு. இதனாலதான் தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலங்கள்ல மூன்றாவது இடத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம U N Women Safe Cities report ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு படி, அதாவது இந்தியாவிலேயே டாப் டுவெண்ட்டி சேஃப் சிட்டிஸை அவங்க ஒரு ரெக்கார்ட் எடுக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்ல தமிழ்நாட்டோட எட்டு நகரங்கள் அதுல இடம்பெற்றிருக்கு. டாப் டுவெண்ட்டில தமிழ்நாட்டை சேர்ந்து எட்டு நகரங்கள் இடம்பெற்றிருக்கு. அதுல சென்னை இரண்டாவது இடத்துலயும் கோயம்புத்தூர் நான்காவது இடத்துலயுமே இருக்கு. இதுதான் தமிழ்நாட்டுல பெண்களோட பாதுகாப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம். சரி, இப்போ இதுக்கு தமிழ்நாடு அரசு டிஎம்கே என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலமா இருக்கு அப்படின்னா இவங்க அதுக்காக என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா, அவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டுமே இருபது புதிய அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் திறக்கப்பட்டிருக்கு. மகளிருக்கான பிரச்சனைகளை கண்காணிக்கிறதுக்கும் அதுக்கான நடவடிக்கைகளை விரைந்து தீவிரமா செய்யறதுக்காகவுமே இருபது புதிய மகளிர் காவல் நிலையங்கள் திறக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மட்டுமே ஏழு விரைவு நீதிமன்றங்கள் திறக்கப்பட்டிருக்கு. இது கூடவே போஸ்கோ சட்டத்துக்கு கீழே பதினாலு ஃபாஸ்ட் ட்ராக் ஸ்பெஷல் கோர்ட் அதை உருவாக்கி எட்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு குற்றங்களுக்கு வந்து தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே டிஎம்கே கவர்மெண்ட் செஞ்சதுதான். இது கூடவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எப்போ ஆட்சிக்கு வராங்களோ அந்த டைம்ல காவலன் எஸ்ஓஎஸ் இந்த செயலி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த செயலியை அறிமுகப்படுத்தினதும் இவங்க தான். இப்போ இதுல ஒரு கோடி பயனாளர்கள் இந்த எஸ்ஓஎஸ் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது பெண்கள் இதை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது கூடவே ஒன் எயிட் ஒன் இந்த நம்பர் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். விமன் ஹெல்ப்லைன் இந்த நம்பர் இருபத்தி நாலு மணி நேரமுமே உபயோகத்துலதான் இருக்கும். எப்போ பெண்களுக்கு எந்த ஒரு குற்றம் நடந்தாலுமே இந்த நம்பரை அழைச்சி நம்ம வந்து உதவியை நாடிக்கலாம். பெண்களோட பாதுகாப்புக்கு இது மட்டுமே போதுமா? மகளிர் காவல் நிலையங்கள் திறந்து வச்சிருக்கீங்க, இதனால குற்றங்கள் எல்லாத்தையுமே நீங்க வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க, நீதிமன்றங்கள் இருக்கு தீர்ப்பு கொடுக்கறதுக்காக இருபத்தி நாலு மணி நேரமுமே உங்களுக்கு ஹெல்ப்லைனும் இருக்கு, எஸ்ஓஎஸ் செயலியுமே இருக்கு. இதை தாண்டி பிசிக்கல் சேஃப்டி அப்படிங்கிறத விட பொருளாதார ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அந்த ரீதியாக இப்போ நம்ம தமிழ்நாடு அரசு என்னென்ன பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மகளிர் உரிமை தொகை, இது மூலமா மாசம் ஆயிரம் ரூபாய் இது வரைக்கும் ஒரு கோடிக்கும் மேல பெண்களுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு கொடுத்துட்டு இருக்காங்க. இது மூலமா அவங்களோட தன்னம்பிக்கைய உயர்த்திருக்காங்க. கூடவே புதுமை பெண் திட்டம், இது மூலமா ஆறுல இருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய தமிழ் வழியில் படிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து அவங்களோட கல்வியோட தரத்தை உயர்த்திருக்காங்க. இலவச பேருந்து பயணம், இந்த பயணத்துல எல்லா பெண்களுமே பயணிச்சிருப்போம் அப்படிங்கிறது குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம். இதை எதிர்த்தாலும் கூட ஏதோ ஒரு கட்டத்துல அந்த இலவச பேருந்துல நம்ம பயணம் செஞ்சிருப்போம். இது வரைக்கும் ஒன்றரை கோடிக்கும் அதிகமான பயனாளர்கள் இந்த இலவச பேருந்து ப பயணம் மூலமா பயனடைஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மகளிர் சுய உதவி குழுக்கள், இது மூலமா ஏழு புள்ளி இருபத்தி ரெண்டு லட்சம் குழுக்கள் வந்து அமைச்சு முப்பத்தி ஐந்தாயிரம் கோடிக்கு கடன் கொடுத்திருக்காங்க மகளிர் சுய உதவி குழு மூலமா. இது மூலமா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு தன்னம்பிக்கைய மேலும் மேலும் நம்ம தமிழ்நாடு அரசு அதிகரிச்சிருக்கு. இதனாலதான் பாதுகாப்பு அங்கீகாரத்திலயுமே நம்ம முதல் இடத்துல இருக்கோம். இந்திய அளவுல பாக்குறோம் அப்படின்னா தமிழ்நாடு பெண்கள் பாதுகாப்புல சொல்ல சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு முன்னிலையில இப்போ இருந்துட்டு இருக்கு. பாதுகாப்பு மாநிலத்துல மூன்றாவது மாநிலமாவும் இருக்கு. பெண்கள் பாதுகாப்பு அப்படின்னு சொன்ன உடனேயே இப்போ வந்து ஒரு சில கட்சிகள்ல இருந்து பெப்பர் ஸ்ப்ரே கொடுக்குறாங்க இல்லையா, அப்படி கொடுக்கறதும் இல்லைன்னா ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரியான சோசியல் மீடியாஸ்ல போயிட்டு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்றது மட்டுமே பெண்கள் பாதுகாப்பு கிடையாது. இப்போ நான் லிஸ்ட் பண்ண இந்த விஷயங்கள் தான் பெண்களோட பாதுகாப்பு. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இருபத்தி நாலு புள்ளி ஏழு சதவீதத்துல இருந்து இருபத்தி மூணு புள்ளி ஒன்பது சதவீதமா குறைஞ்சிருக்கு. இதுதான் பெண்களோட பாதுகாப்பு. அதோட விசாரணை வேகம் இருக்கு இல்லையா, அது பல மடங்கு உயர்ந்து, அதாவது எழுபது புள்ளி ஏழு சதவீதமா இருந்தது எண்பது புள்ளி எட்டு சதவீதமா உயர்ந்திருக்கு. குற்றங்கள் கம்மியாகி இருக்கு, விசாரணை அதிகரிச்சிருக்கு, புகார்கள் அதிகமாகி இருக்கு. இதுதான் பெண்களோட பாதுகாப்பு. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கிறதுக்காக புதிய காவல் நிலையங்கள்ல இருந்து நீதிமன்றங்கள், அது கூடவே விடுதிகள், வெளி மாவட்டங்கள்ல இருந்து இங்க வந்து தங்கி படிக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரசு சார்பில் இருந்து தோழி விடுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமும் தான் பெண்களோட பாதுகாப்பு. இந்த தரவு எல்லாமே நம்ம தமிழ்நாடு அரசு கொடுத்த தரவு கிடையாது. இப்ப தமிழ்நாட்டை பத்தி தமிழ்நாடு அரசே தரவுகள் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அதுல நமக்கு சந்தேகம் வரலாம். ஆனா இந்த தரவுகள் எல்லாமே மத்திய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய என்சிஆர்பியோட அறிக்கை அடிப்படையில எடுக்கப்பட்ட தரவுகள். இதுதான் தமிழ்நாட்டுல பெண்களோட நிலைமை. இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்களே டைரக்டா போய் அந்த என்சிஆர்பி அந்த வெப்சைட்ல போய் உங்களோட சந்தேகத்தை தெளிவுபடுத்திக்கலாம்.